எப்போதுமே பாருங்க, கன்னிராசிக்காரங்க பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை குணம் கொண்ட ஒரே ராசினா கன்னி ராசி மட்டும்தான். எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா இது யோகமான பலன் கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திக்கணும். பொருளாதார வருமானம் எப்போதுமே உங்களுக்கு குறை இருக்காது. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, தாத்தாவுடைய ஏதாச்சும் ஒரு பூர்வீக சொத்து உங்களுக்கு இப்ப கிடைக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா இருக்கும். வீடு, இடம், பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். நிறைய பேர் திருமணத்துல இப்ப ஒரு தடங்களை கொடுத்தாரு, ஆனா இப்ப இனிமே கொடுக்க மாட்டாரு. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், திருமண தடை எதுவுமே இப்ப இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துங்க. இதுல மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இப்ப கிடைச்சிருக்கணும், இல்லைன்னா இப்ப கிடைக்கும் பாருங்க கன்னிராசி.
Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே இந்த பிப்ரவரி மாத பலன் கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாசத்துல நிறைய விசேஷங்கள், நிறைய மூர்த்த நாள் அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விஷயத்துக்குள்ள போயிடுவோம். வரக்கூடிய முதல் விசேஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதி நல்ல ஒரு சுப முகூர்த்தம் இருக்கு. எல்லாமே தேய்பிர முகூர்த்தம், அஞ்சு முகூர்த்தம் தேய்பிர முகூர்த்தம், ஒரு முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம். ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, எட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா பதினஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, பதினாறாம் தேதி வந்து ஒரு முகூர்த்தம் இருக்கு. ஆனா இருபதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம், வெள்ளிக்கிழமை சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். விசேஷ நாள் பார்த்தோம்னா கண்டிப்பா பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதியே தைப்பூச திருவிழா. முருகபெருமானுக்கு அனைவருமே உகந்த ஒரு திருவிழா தைப்பூசம் தான். அனைவருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். யாம் இருக்க பயமேன், முருகன் இருக்க பயமேன். கண்டிப்பா எல்லாரும் தைப்பூசம் அன்னைக்கு உங்களால மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி வருஷத்துல ஒரு வாட்டி வரும். இந்த நாலு கால பூஜையும் கலந்துக்குங்க. நாலு விதமான அபிஷேகம், எல்லா அபிஷேக பொருளும் வாங்கி கொடுங்க. எல்லாருமே சிவராத்திரியை எல்லாமே கிராமத்துல பாருங்க, எல்லா ஊருடைய குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பா போய் வழிபாடு பண்ணுவாங்க. இது ரொம்ப விசேஷமா இருக்கும். அனைவருமே சிவராத்திரியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சர்வ அமாவாசை, அதாவது அமாவாசை கொடுக்குறது ரொம்ப விசேஷம். இதான் அந்த மாசத்துடைய விசேஷம். தயவு செய்து இந்த பிப்ரவரி மாதம் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, அனைவருமே இந்த பிப்ரவரி மாசம் வந்து அனைவருமே உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்பதான் கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பாக்குறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன யோகம் இருக்கு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்ப்போம்.
அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னிராசி. எப்போதுமே பாருங்க, கன்னிராசிக்காரங்க பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை குணம் கொண்ட ஒரே ராசினா கன்னிராசி மட்டும்தான்.
நல்ல ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசிக்காரங்க மட்டும்தான். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசுறீங்கன்னு பயங்கரமான புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசி கன்னி ராசி. நீங்க எந்த வேலைலாம் கொடுங்க அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணுவாங்க கன்னி ராசிக்காரன். என்றுமே இளமையான தோற்றம் இருக்குங்க. எங்கே இருக்காங்களோ அந்த இடத்த அப்படியே கலகலப்பாக ஒரு நகைச்சுவை உணர்வு, குழந்தை போல் உள்ள குணம் கொண்ட ஒரே ராசினா கன்னி கன்னி கன்னி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன், வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போகுது. கண்டிப்பா நான் அம்மன் அருள் டிவியில சொல்லக்கூடிய விஷயம் எல்லாத்துக்கும் சொல்றேன். எல்லாருமே உங்க விதி ஜாதகத்தை கண்டிப்பா செக் பண்ணி பார்த்துக்கங்க. எப்படி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்குங்க. எந்த கிரகம் இப்பைக்கு இந்த மாசத்துல திசை நடத்துது, எந்த கிரகம் உங்களுக்கு புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா இது யோகமான பலன் கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திக்கணும். அதான் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு பிறப்பு ஜாதகம் வச்சு தான் சொல்ல முடியும். அதையும் இப்ப சுத்தி வருது பாத்தீங்கன்னா அந்த கோச்சார கிரகம் ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். பிறக்கும் போது அந்த கிரகம் நல்லா இருக்கா, இப்பைக்கு அந்த கிரகம் உங்களுக்கு கோச்சாரத்தை சப்போர்ட் பண்ணுதான்னு பார்த்துக்கிட்டு தான் ஒரு பலனை கொடுக்கும். அதனாலதான் எல்லா வீடியோலும் அம்மன் அம்மன் அருள் டிவியில ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. நம்ம எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா கன்னி ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. கன்னி ராசி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறாங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் நிறைய பேர் ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கன்னிக்கு நல்ல யோகம் இருக்கு, வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேருந்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்திருப்பாங்க. இதுல மகரத்துல. அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கும்பத்துல பாத்தீங்கன்னா சுக புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் எல்லாமே சேர்ந்து இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். எதுல? மீன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த மாசத்துல மூணு கிரக பிரிச்சு வருதுங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் நேரா ஆறாம் இடத்துக்கு போறாரு. எப்ப? பிப்ரவரி பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி. அடுத்து பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் போய் சேர்றார், உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து நிக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி, அவரும் ஆறாம் இடத்துக்கு போறார். இதுதான் கிரகத்தோடைய அமைப்பு. மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு அங்கே பலமா இருக்கு. எந்த கிரகமுமே ஒரு பெருசா சொல்லிக்கிறாப்புல ஒரு பயமுறுத்துறாப்புல கிரக அமைப்பு இல்லை, நல்ல ஒரு அமைப்பா தான் இருக்கு. இருந்தாலும் உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் பார்த்துட்டு இருந்தா நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு.
ஏன்னா நிறைய பேருக்கு சொல்றேன், கன்னிராசியை பொறுத்தவரை இந்த கண்ட சனியுடைய பார்வை இருக்கு பாத்தீங்களா? எப்படி இந்த கண்டக சனியுடைய பார்வை ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை ஒரு கலக்கத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கும். அது இல்லாம புதன் பகவான் ஒரு ரெண்டு மூணு மாசமா இப்ப வக்ரமா இருந்தார். அப்படி வக்ரமாகும் போது ஒரு சில பேருக்கு நிறைய ஒரு தடங்களை கண்டிப்பா நான் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. எதுல இந்த சனி பகவான் பாருங்க, ஜூன் மாசத்துல இருந்து பாருங்க, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாருங்க, இந்த எண்டுக்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு தொழில் பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகத்துல ஒரு நிரந்தரமான ஒரு அமைப்பு இருந்திருக்காது. மேலு அதிகாரிகிட்ட ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அப்படி இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு வழக்குகளை ஏதாச்சும் ஒரு விஷயத்த உங்க சொத்துலையோ பூர்வீக சொத்துலையோ இல்லை குழந்தைகளையோ இல்லை குடும்பத்திலேயோ ஏதாச்சும் ஒரு செலவுல கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, அரசாங்க வேலைக்கு எழுதுறீங்கன்னா அது தள்ளி தள்ளி தாமதமாகிறது, அரசாங்க வேலை கிடைக்காம தாமதமாகிறது, தனியார் நிறுவனத்துல ஒரு தலைமை பிரபு எனக்கு ப்ரமோஷன் எல்லாமே வந்துருச்சு, ஆனா இன்னும் ப்ரமோஷன் வாங்க முடியலன்னு ஒரு குழப்பத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேர் இந்த கன்னி ராசிக்கு வேலையில உத்தியோகத்துல கண்டிப்பா பிரச்சனை வந்திருக்கும். இல்ல கடன் சுமை கொஞ்சம் வந்திருக்கும், கேட்டு பாருங்க. எப்படி கடன் சுமை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பிரச்சனை வந்திருக்கும். நிறைய பேர் வேலையை இப்ப ரீசெண்டா நான் சொல்றது ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாருங்க வேலையை விட்டுருப்பாங்க. எதிரி, பகை, கடன், வேலை, உத்தியோகம், ஏதாச்சும் உடம்பு மருத்துவ செலவு, வரைய செலவு, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கணும்னு அமைப்பு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கன்னிராசிக்காரங்க. உடல் ரீதியாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் கன்னிராசிக்காரங்க மருத்துவ செலவு பண்ணாத ஆளே இல்லை. ஒண்ணு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும், இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கும். இது மாதிரி ஒரு சின்ன செலவை இப்ப ட்ரீட்மெண்ட்டை கண்டிப்பா எடுத்திருப்பீங்க. இல்ல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு வேலை செஞ்சிருக்கும். இது மாதிரி மருத்துவ செலவுகள் நிறைய தடங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு இதுக்கு முன்னாடி நிறைய கன்னிராசிக்காரங்க இருந்துச்சு. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புகள் சரியா இல்லை, தொழில் உத்தியோகம் சரியாக அமையவில்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. இப்ப ஏன் நான் எல்லாமே நல்லது நடக்கு தெரியுமா? ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கெட்ட கிரகம் போய் கெட்ட இடத்துல இருந்து அந்த கெட்ட அதிபோட சேர்ந்தா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல உங்களுக்கு எல்லா கிரகம் ஒண்ணு கூடி இருக்கு. ஏன்னா ராகு பகவான் உங்க ஆறாம் இடத்துல கெட்ட இடத்துல இருக்காரு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடத்துல ராகு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இங்க ஆறாம் இடத்துல போறாரு, புதன் பகவான் ஆறாம் இடத்துக்கு போறாரு, அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டை விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதான் சொல்ல கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல நிறைய பேருக்கு கண்டிப்பா இருக்கு. வேலை எத்தனை பேருக்கு முயற்சி பண்ணி இப்ப வேலை வீட்டுக்கு அப்புறம் வந்துச்சா வரலையா? கண்டிப்பா உங்களுக்கு வேலை உத்தியோகம் வந்திருக்கணும். இல்லைன்னா இந்த பிப்ரவரி மாசம் கண்டிப்பா எண்டுக்குள்ள பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க. நிறைய வெளிநாடு விசா விசா கிடைக்காதெல்லாம் விசா கிடைக்கும் போது, நிறைய பேர் சொந்த குடியுரிமை கிடைக்காம குடியுரிமை கிடைக்கும் போது வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போறீங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க நான் ஓப்பனா சொல்றேன், வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் இந்த பிப்ரவரி மாசத்துல இருக்குது. எதனால சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க, இது கரெக்டா இருக்குமா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப வேலையை விட்டுருப்பீங்க. இப்ப நல்ல ஒரு வேலை வெளிநாட்டுல ஒரு பத்து ஏதாச்சும் ஒரு பத்து கம்பெனி அப்ளை பண்ணிருப்பீங்க, இப்ப உங்களுக்கு வேலை வந்திருக்கும் பாருங்க. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷன் பார்க்கக்கூடிய வேலைகள் இப்ப அமையணும். உங்க ஜாதகத்துல அதுக்கான தசாபுத்தி நடந்தால் இப்ப நடக்கும் பாத்துக்கோங்க.
சூப்பரான வேலை, நல்ல ஒரு வேலை. வெறும் வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பயங்கரமான ஒரு உயர்ந்த பொறுப்பு போறது, ப்ரொமோஷன் பார்க்கக்கூடிய அமைப்பு கூட ஒரு சிலவருக்கு வரக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி அங்கே சேர்ந்திருக்கிறார். யார்? சுக்கிர பகவான். அப்ப வேலை உதயத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் பார்க்க போறீங்க. பொருளாதார வருமானம் எக்காரணத்துக்கும் குறை இல்லாம இருக்க போது எத்தனை பேருக்கு இட பிரச்சனை மட்டும் இருக்கும் பார்த்துக்க, கேட்டு பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை கன்னிராசியில பிறந்தா கண்டிப்பா இப்ப இல்லாம இருக்க மாட்டீங்க. இல்ல பேச்சால மாட்டிப்பீங்க, இல்ல பல்லு வலி நிறைய பேருக்கு பாருங்க, பல்லு வலி இது மாதிரி ஒரு சின்ன செலவு இருந்திருக்கும். இனிமே பாருங்க, இந்த இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தால் அரசாங்கம் மூலமா நீங்க மூவ் பண்ணா உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பொருளாதார வருமானம் எப்போதுமே உங்களுக்கு குறை இருக்காது. நீங்க எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, இப்ப லோன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது கன்னி ராசிக்கு. ஏன் லோன் கிடைக்கும்? எல்லா கிரகம் ஒண்ணு கூடி ஆறாம் இடத்துல இருக்குங்க. சொல்ல விபரீத ராஜயோகம் இல்ல பேங்க் காண்டி லோன், தொழில் காண்டி லோன், எந்த லோனா இருக்கட்டும். அதே மாதிரி பாருங்க, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, தாத்தாவோட ஏதாச்சும் ஒரு பூர்வீக சொத்து உங்களுக்கு இப்ப கிடைக்கும். ஏன்னா சொத்துக்குள்ள வீடு கொடுத்த அதிபதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். தந்தைக்காரன் சூரிய பகவான் அங்க போய் நிக்கிறார். அது இல்லாம இந்த குருவுடைய பார்வை எல்லாமே இந்த சூரியனை, சுக்கிரனை, புதனை எல்லாமே பாக்குது. அப்ப ஏதாச்சும் ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுது. மாமனாரோ மாமியார் சொத்தோ இல்ல அப்பாவோட சொத்தோ ஏதோ வில்லங்க சரி பண்ணி உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய வீடு கட்டக்கூடிய யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா இருக்கும். வீடு, இடம், பூமி வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். நிறைய பேர் திருமணத்துல இப்ப ஒரு தடங்களை கொடுத்தாரு, ஆனா இப்ப இனிமே கொடுக்க மாட்டாரு. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், திருமண தடை எதுவுமே இப்ப இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துங்க. இதுல மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இப்ப கிடைச்சிருக்கணும், இல்லைன்னா இப்ப கிடைக்கும் பாருங்க. கன்னிராசிக்கு கண்டிப்பா உண்டு. ஏன்னா சனிபகவான் வக்ர நிவர்த்தியாகி குழந்தைக்காரன் உங்க ராசியை பார்ப்பதால் இங்க குழந்தை பாக்கியத்துங்கிற விஷயத்தை நம்ம சொல்ல முடியுது. திருமணத்துல உள்ள தடங்களை நீங்களும், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே நிறைய திருமண பிரச்சனை இருக்கும், இல்லாம இருக்காது. இனிமே அந்த பிரச்சனை குறைஞ்சிரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க தொழில் பண்ணக்கூடிய புதுசா தொழில் ஆரம்பிக்கணுங்கிற மைண்ட் தாட் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து கொஞ்சம் புதன் வக்கரமாகறாரு. ரெண்டாம் வீட்டு ஆறாம் இடத்துக்கு போகும்போது தொழில கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு சிந்திச்சு இப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு இறங்கினா நல்லா வெற்றிகள் இருக்கு பார்த்துங்க. மெயினா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், இரும்பு சமுத்திரம் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குற நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறது நல்லா இருக்கும், போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடங்களும் இந்த வரக்கூடிய இந்த கன்னிராசிக்கு நல்ல நேரமா இருக்குது. ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு நீங்க இறங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வந்து. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம என்ன ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு இங்க சேர்ந்து உட்காந்துருக்காரு. காசுக்குள்ள பணத்துக்குள்ள கிரகம் இங்க சேர்ந்து உட்காந்துருக்கு. இப்ப வெளிநாட்டில் உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு பார்த்துங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். உடம்பு ஆரோக்கியம் எந்த ஒரு செலவும் இப்படியுமே கொடுக்காது. மாணவ மாணவிகள் சூப்பரா படிப்புகள் இருக்கும். அரசாங்க வேலை எழுதக்கூடிய நபர்கள், அரசியல் அரசாங்கத்துல பயணக்கூடிய நபர்கள் கன்னிராசினா பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம். இப்ப நல்ல ஒரு மாற்றம் இருக்கு பாத்துங்க.
இப்ப நட்சத்திர பலன், இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திர பலன். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், பயங்கரமான சிந்திச்சு செயல்பட குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க ரொம்ப ரொம்ப இப்போ ஒரு மனக்குழப்பத்துல கண்டிப்பா இருப்பீங்க. எதுவுமே ஸ்டெடியா உங்களால முடிவு எடுக்க முடியாது. எல்லாமே ஒரு தடுமாற்றத்தை குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு, இனிமே கொடுக்க மாட்டாரு. இந்த வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பிரச்சனை வந்திருக்கும். வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை உத்தியோக பிரச்சனை, இட பிரச்சனை, நிறைய ஒரு கழகத்துல ஒரு குழப்பம், திருமணத்துல ஒரு மந்தமான தன்மை இதான் இருக்கும். இனிமே இருக்காது. நல்ல வேலை, உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க, நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஏன்னா நீ எப்போதுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வருது. இந்த உத்திரத்துல பிறந்தவங்க ஒரு மிகப்பெரிய உலகை ஆளக்கூடிய திறமை வருது பார்த்து. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம், குடும்பம், குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கிற நபர்கள், மற்றவருக்கு உதவி பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் உள்ள ஃபர்ஸ்ட் உதவி பண்ணா உங்கள்கிட்ட கண்டிப்பா பண்ணக்கூடிய குணம் இருக்கும். நேர்மையான குணம், நேர்வழியில போகணும், தன்மா தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய உண்டு. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வருது. அஸ்தனத்தை பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை வருது. லாபம், வருமானம், பொருளாதாரம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராக இருக்கும். கமிஷன் வியாபாரம், படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறா. எந்த ஒரு காரியம் வந்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க. அதாவது அஸ்தத்துல பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்கு பாருங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரும். இனிமே எந்த ஒரு தடங்களும் வராது. நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய அஸ்தத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம், வேலை வேலை பிசினஸ், உத்தியோகம் இதை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே தான் உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு சிறிய வருது. வீட்டில் சுபகாரியம், குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் மெடிக்கல் சைடில் உள்ளவங்க, இவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. ஆயுத இயந்திர ஆயுத இயந்திர வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தங்கள் நீங்கிரும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இருபத்தி மூணாவதுக்கு அப்புறம் ஒரு சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருது. பயங்கரமான ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய யோகத்தை இப்ப இந்த வரக்கூடிய இருபத்தி மூணாவதுக்கு அப்புறம் பிப்ரவரி இருபத்தி மூணாவதுக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகிற கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. அது உங்க சித்திரத்துல பிறந்தது. எது வந்தாலும் தைரியம் இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.